வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. கொஞ்ச நாளா இடைவெளி வந்துருச்சு. ஏன்னா நிறைய கோயில் தரிசனமும் சில குடும்ப விஷயங்களும் இருந்த காரணம் பதிவு போட முடியல. அப்போ இப்போ ஒரு புது பதிவா நம்ம என்ன பதிவு போடுறோம்னா, லக்னத்துக்கும் ராசிக்கும் உள்ள தசையில் புத்தியில் எப்படி ஒரு மாற்றம் வரும், எந்த தசா புத்தி லக்னத்துக்கு பயன்படும், எந்த தசா புத்தி ராசிக்கு பயன்படும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்போ பொதுவாக இப்போ ராசிக்கு 2, 5, 7, 9 இந்த தசா புத்திகள் கை கொடுக்கும். ராசிக்கு 2, 5, 7, 9 தசா புத்திகள் வர்றவங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துடைய தசா புத்தி வர்றவங்களுக்கு வருமானம் வர தொடங்கும். அதாவது தினசரி வருமானமாக தேவைப்படும் வருமானம் வரும். அதே ராசிக்கு அஞ்சாவது பாவகாதிபதி தசாபுத்தி நடத்தினால் நிலையான வருமானமும் பேர் புகழும் அதிர்ஷ்டமும் செயல்படும். அதே போல ராசிக்கு ஏழாவது அதிபதி இல்லை ஏழாவது பாவகாதிபதி தசா நடத்தினால் நமக்கு அந்த தசாபுத்தி நடக்கும் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஏழுக்குண்டான ஆதிபத்தியத்துக்கும் காரகத்துவங்களும் செயல்படும். அதாவது துணைவியார் வருவது, துணையை தேடி போவது, காதல் திருமணம் நடப்பது, கூட்டாளிகளால் நன்மை நடப்பது, குடும்பத்திலிருந்து கூட்டமைப்பா இருக்கக்கூடிய நிலை உருவாகுவது, அதே போல கூட்டு சொத்து கிடைப்பது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ராசிக்கு ஏழாம் இடத்துடைய தசாநாதனு தசா புத்தி நடந்தால் நமக்கு கிடைக்கும். அதே போல ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியுடைய தசா புத்தி நடந்தால், ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியுடைய தசா புத்தி நடந்தால் பாக்கியங்கள், அதாவது நமக்கு விட்டு போன பாக்கியங்கள் செயல்படும். அப்பதான் வந்து அந்த யோகங்கள் செயல்படுறதெல்லாம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நேரத்துல யோகங்கள் செயல்படும். ஒவ்வொரு, அதாவது நம் ஜாதகத்தில் நமக்காக கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடிய யோகம், மாளவிகா யோகம், அதே போல நமக்கு இன்னும் இருக்கக்கூடிய நிறைய யோகங்கள் நமக்கு செயல்படும். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற போல எல்லா யோகங்களும் செயல்படுவது இந்த ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியுடைய தசா புத்தி நடக்கும் பொழுது அந்த தசாநாதன் ஸ்திரம் சரம் உபயத்திலையும் பார்த்துக்கணும். ஏன்னா ஸ்திர ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி தான் பாக்கியாதிபதியும் பாதகாதிபதியும். அப்போ அவருடைய குணநலன்கள் எந்த கிரகங்கள் பார்க்குதோ அதனை அனுசரித்து நடக்கும். அதே போல 11ஆம் அதிபதியுடைய திசை நடக்கும் பொழுது 2 மடங்கு வருமானமும் 11க்கு 12 லாப வீடாக இருப்பதால் வெளியூர் வருமானங்களும் வெளியூர்ல சொத்து வத்து வாங்கக்கூடிய சுகங்களும் தன்மைகளும் நல்ல உறவுகளும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ ராசிக்கு 2, 7, 9, 11 தசாபுத்திகள் நடக்கும் பொழுது சிறப்பான சூழ்நிலையில் உருவாங்கிறது ஒரு உட்கருத்து. அதுக்கு சில விதிவிலக்கு இருக்கு. அந்த விதிவிலக்கு பிரகாரம் நம் ஜாதகத்துல அதை பார்த்து செயல்படுத்திக்கணும். அது ஜாதகத்துல தான் பார்க்கணும். ஏன்னா இந்த ராசிக்கு 2, 7, 9, 11ல பாவ கிரகம் சுபகிரகம் எல்லாம் கிடையாது. எந்த கிரகம் இருந்தாலும் அது செயல்படுத்தும். அது இருக்கக்கூடிய இடத்துடைய ஆதிபத்தியத்தையும் அதனுடைய காரகத்துவத்தையும் செயல்படுத்தி அந்த சுகத்தையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் தரும், தராம போகாது. அது உறுதியான அமைப்பு. இருந்தாலும் நம் சுயஜாதகத்தில் அந்த இடத்திற்குண்டான பார்வைகளும் இல்ல நிழல் கிரகமான ராகு கேதுவுடைய பிணைப்பு எப்படி இருக்குது என்றும், பெரும்பணமான குருவுடைய இணைப்பு எப்படி இருக்குது என்றும், சுக்கிரனுடைய அமைப்பு எப்படி இருப்பதென்றும் நாம் அந்த ஜாதகத்தை பார்த்து தெளிவான முறையில அவங்களை வழி நடத்த முடியும். இப்போ நீங்க ஒரு ரிஷப ராசின்னு எடுத்துக்கங்க, வேண்டாம் ரிஷப லக்கணம் சிம்ம ராசின்னு எடுத்துக்கங்க. ரிஷப லக்கணத்துக்கு குரு 8 கூடையவர். ரிஷப லக்கணத்துக்கு குரு 8 கூடையவர். சிம்ம ராசிக்கு குரு 5 கூடையவர். சிம்ம ராசிக்கு குரு 5 கூடையவர். அந்த சிம்ம ராசிக்கு குரு 8 கூடையவரும் 5 8 கூடையவர். சிம்ம ராசிக்கு 5 8 கூடைய. இந்த 5ங்கிறது நிலையான வருமானம், பேர் புகழ். எப்படி நிலையான வருமானம், பேர் புகழ், அதிர்ஷ்டம், உறவுகளை ஒன்று சேர்த்துதல், புது உறவுகளை வருத்துதல், அதாவது தாத்தா பாட்டின்னு சொல்லக்கூடிய அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இதை எல்லா இடமும் இந்த 5ஆம் இடம். இந்த 8ஆம் இடங்கிறது நமக்கு திடீர் சந்தோஷங்கள், திடீர் லாபங்கள், திடீர் மாற்றங்கள். அட சும்மாவே இருந்தாயா திடீர்னு பார்த்தா பெரிய ஆளாயிட்டா அப்படின்னு சொல்றக்கூடிய இடமும் இந்த 8ஆம் இடம் தான். அப்போ இந்த சிம்மராசிக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இந்த 5க்கு 8 கூடையவர் குருவாவே வருவார், பெரும் பணத்துக்குடையவராக வருவார். அப்ப எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ரிஷப லக்னமாக இருந்தா 8ஆம் அதிபதி தீமையை செய்வார் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு உட்கருத்து, ஒரு 70% பேர் அந்த மாதிரி சொல்லக்கூடிய அமைப்புல தான் வருவாங்க. அதனுடைய உட்சூட்சமத்தை எடுத்து வெளிப்படுத்துறவங்க எல்லாம் தெளிவா சொல்லுவாங்க. அப்போ ஆனா லக்னத்துக்கு 8 கூடையவன் நமக்கு நன்மையை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது. பின்ன பொதுவா சுக்கிரனுக்கு குரு நன்மையை செய்ய மாட்டாங்கிற ஒரு விதியும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு 5 8க்கு உண்டான நிலையான வருமானத்தையும் திடீர் மாற்றத்தையும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திடுவார் எல்லாத்துக்கிட்டையும். அந்த மாதிரி நிறைய பேர் ஜாதகத்துல நடந்திருக்கும். அதுவும் அந்த குறிப்பிட்ட வயசு, ஏன்னா குரு சனி எல்லாமே பார்த்தீங்கன்னா, குரு பகவான் சனி பகவான் எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுபவ வயதில் பேர் புகழை வருத்தக்கூடிய கிரகம். எந்த வயதுல? அனுபவ வயதுல. அப்போ மேக்சிமம் இந்த அனுபவ வயது அப்படின்னு எடுக்கிறப்போ நாம இந்த 5 8 ராசி ராசிக்கு ராசி அதிபதியுடைய வயசு எடுத்துக்கணும். இந்த 5க்கு 8 கூடிய வயசு எடுத்துக்கணும். இந்த வயசு எல்லாம் கால்குலேட் போட்டுக்கணும். அப்ப அந்த வயசுல இருந்து கண்டிப்பாக பேர் புகழ் வரும்னு சொல்லிடலாம். இப்ப பொதுவா ஒரு சிம்ம ராசிக்கு நீங்க எடுத்துக்கங்க. சிம்ம ராசிக்கு அதிபதியுடைய தசாபுத்தி வயது காலம், சூரிய தசையுடைய தசாபுத்தி வயது காலம் 6 வருடம். தனுசு ராசிக்கு 16 வருடம். மீன ராசிக்கும் 16 வருடம். அப்போ இந்த 38 வயது அப்படிங்கிறதையும் இந்த இடத்தை பார்க்கக்கூடிய கிரகத்துடைய தசா வயதையும் சேர்த்திக்கணும். அப்படி இப்ப ரிஷப லக்னம் அப்படிங்கிறப்ப அந்த லக்னாதிபதியுடைய தசா வயதையும் கூட சேர்த்திக்கலாம் இல்லையா? அதை பார்க்கக்கூடிய அதிபதியுடைய தசா வயதையும் சேர்த்திட்டு அவங்களுடைய பார்வைகளும் பாவகங்களும் எந்த இடமாக வருகிறதோ அதை கருத்துல வச்சு சொல்லிக்கலாம். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 47 வயசு 48 வயசுல இருந்து ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை வந்து அதுக்குண்டான பிடிப்புகளும் அதுக்குண்டான பாதைகளும் தெளிவு வரும். திடீர்னு பார்த்தா 50 வயசு 55 வயசுல எல்லாம் நல்ல பேர் புகழோட இருப்பாங்க. ஏன்னா அந்த ரிஷபம் ராசிக்கு ரிஷப லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு 6 7 கூடையவன் சனி பகவானா வந்துருவான். அப்போ இந்த 6 7 கூடிய சனி பகவான் நல்லது செய்வாரா அப்படின்னா 7ஆம் இடத்துக்கு போகும் பொழுது அவர் சிறப்பை செய்வார், 6ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது சிறப்பு செய்ய மாட்டார். அப்போ ஒருத்தருக்கு எந்த விதத்துல நல்லது பண்ணுவாங்க அப்படிங்கிறத கூட நம்ம செயல்பாட்டுல கணிப்போட வச்சுக்கணும். அப்பதான் வந்து அந்த செயல்பாட்டை சொல்ல முடியும். அப்ப அந்த மாதிரி ராசிக்கு 2 5 7 9 11 கூடிய திசை நல்லது செய்யும். அது லக்னத்துக்கு 8ஆக வந்தாலும் சரி, 6ஆக வந்தாலும் சரி, 12ஆக வந்தாலும் சரி, அந்த திசைகள் ராசிக்கு 2 5 9 7 11ஆம் பாவகமாக வந்தால், பாவகாதிபதிகளாக வந்தால் நன்மையை செய்யும். இது உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பார்க்கலாம். இதே மாதிரி அதில் உள்ள ஏதாவது தவறுகள் இருந்தா அந்த விதிவிலக்கு பிரகாரம் எப்படி செயல்படுத்தலாங்கிறது நம் ஜாதகத்தில் எடுத்து வெற்றி பெற முடியும்.
அதுக்கு தான் இந்த பதிவு. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னிடத்தில் இதுவரை ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் கேரளா MRK Guru Jyothishalayam குரு மணிகண்டனின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.